தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த இனிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இன்றைக்கு markazhi மாதம் ஏழாம் நாள், thiruppavai யில ஏழாவது பாசுரம், கீச்சு கீச்சென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து, இதை பார்க்க போறோம். இந்த பாசுரத்துல முக்கியமான ஒரு நிகழ்வு வந்து அந்த ஆயர்குல பெண்கள் அவங்க வந்து மத்தை வைத்து தயிரை கடைவது. இதற்கு தொடர்புடைய தமிழ் இலக்கியத்துல சம்பந்தப்பட்ட ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை நம்ம பார்க்க போறோம் நண்பர்களே. இந்த சேக்கிழார் எழுதினார் இல்லைங்க கம்பராமாயணம். சேக்கிழார் எழுதலையா? கம்பர் தான் எழுதினாரா? நல்லா தெரியும்ல. சரி, ஓகே, கம்பர்னே வச்சுப்பாமே. இந்த கம்பர் இருந்த காலத்திலேயே அரசவைனா ஒரு புலவர் மட்டும் கிடையாதுங்க, ஏராளமான புலவர்கள் இருந்திருப்பாங்க. ஒட்டக்கூத்தர் அப்படின்னு இன்னொரு புலவர் இருந்திருக்கின்றார். அவரும் ஒரு அருமையான புலவர் தான். ஆனா பொறாமை அவர் மனதுல வந்து அப்படியே நெருப்பு மாதிரி எரிஞ்சிட்டே இருந்ததுங்க. எப்பவுமே அடுத்தவங்களோட போட்டி இருக்கலாம், ஆனா அந்த பொறாமை இருந்தது அப்படின்னு சொன்னா நிச்சயமா நம்மால மேல வர முடியாது. இது எல்லாரும் எல்லா காலங்களிலும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அவரை மாதிரி நாம ஆவணும் அப்படின்றதுக்காக முயற்சி எடுக்கலாம். நாம வந்து அந்த அளவுக்கு ஒருவேளை அவர் நம்மவோட வந்து உயரத்துல இருக்கிறதா நினைச்சா அந்த உயரத்தை நாம் அடைய வேண்டும் அப்படின்னு அதுக்கு எஃபர்ட் போடணும். ஆனா அதை விட்டுட்டு அவரை கீழே இறக்கி விட்டுட்டோம்னா நம்ம ஆட்டோமேட்டிக்கா மேல வந்துருவோம் இப்படின்னு நினைச்சோம்னா நமக்கு நாமே குழி பறித்துக் கொள்கிறோம் அப்படித்தான் அர்த்தம். ஒட்டக்கூத்தர் அதனால தான் வந்து பெரிய புலவராக பெயர் எடுக்கவில்லை. ஒட்டக்கூத்தன் பாட்டுக்கு ரெட்டத்தாப்பால் போடு அப்படின்னு வேற ஒரு சொலவடை உண்டு. அதுக்கு இன்னொரு அருமையான காரணம், இது ஒரு காலத்துல இந்த கம்பர் ஒட்டக்கூத்தர் இவங்களை வச்சு ஒரு மேடை நாடகமே வந்திருக்கு. ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு நாடகம் அது. இந்த கம்பர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு நாள் ஒரு பாடல் எழுதி கொண்டு வந்து அரசவையில பாடுகின்றார். அதுல பாத்தீங்கன்னா துமி, என்னது துமி, உமின்னு சொல்றான்ல, அந்த மாதிரி துமின்ற ஒரு வார்த்தை வந்திருக்கின்றது. நமக்கே இன்னைக்கு ஆச்சரியமா இருக்கு. ஆனா அன்றைக்கு அவர்களுக்கும் அது ஆச்சரியமா இருந்தது. அதுதான் வந்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். துமின்னு ஒரு சொல்லா கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு அரசர்ல இருந்து அவையில இருக்க அத்தனை பேரும் சொல்றாங்க. ஆனா கம்பர் சொல்றாரு, இல்ல இல்ல, துமின்னு ஒரு வார்த்தை இருக்கு, இருக்கவே தான் இது அந்த பாடல் எழுதும் போது வந்தது அப்படின்றாரு. எங்க யாருக்குமே தெரியலையே, நீங்க என்ன புதுசா சொற்களை உருவாக்குகின்றீர்களா அப்படின்றாங்க. ஆனா கம்பர் ஒத்துக்கல, அந்த மாதிரி வார்த்தை இருக்கின்றது அப்படின்னும் போது ஒட்டக்கூத்தர் எப்படா இவர் காலை புடிச்சு இழுக்கலாம் அப்படின்னு காத்து நிற்கிறார்ல. கம்பர் பாருங்க, ஏதோ வாய்க்கு வந்ததை அந்த எதுகை மோனை நயம் அதுக்காக சேர்த்து எழுதிட்டார் போல இருக்குது, இப்ப முட்டு கொடுத்து நிற்கிறாரு அப்படின்னு அவர் வேற போட்டு தாக்கி நிற்கிறாருங்க.
கடைசியா என்ன முடிவுக்கு வராங்கன்னா, இந்த வார்த்தை தெரிந்த யாராவது ஒருவர், இல்ல இந்த வார்த்தை எங்கேயாவது யாராவது பேசி கேட்டு புழக்கத்துல இருக்கு அப்படின்னா மட்டும்தான் இதை ஏத்துக்க முடியும். இல்லாட்டா கம்பர் வந்து வாய்க்கு வந்ததை வடை சுட்டார் அப்படின்ற மாதிரி தான் ஆயிடும். இதுதான் வந்து அவர்கள் எடுத்த முடிவு. இப்போ கம்பரை மட்டும் தனியா அனுப்பிச்சு நீங்க போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னா அவர் யாரையாவது செட்டப் பண்ணிடுவாங்க அப்படின்னு ஒரு சந்தேகம் அன்னைக்கே இருந்திருக்கும் போல இருக்கு. அதனால என்ன பண்றாங்க, கம்பரும் ஒட்டக்கூத்தரும் ரெண்டு பேரும் ஒன்னா கிளம்புறாங்க. வாங்க போலாம், நம்ம நாடெங்கும் சுற்றி பார்ப்போம், யாராவது ஒத்துராத அந்த துமின்ற வார்த்தை சொல்றாங்களா பார்ப்போம், அப்படி இல்லைன்னா நீங்க தோல்வியை ஒற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்றாரு. ஒட்டக்கூத்தருக்கு கிளம்பும் போதே சந்தோஷம், இந்த மாதிரி ஒரு வார்த்தையே கிடையாது, எவ்வளவு பெரிய புலவர் நமக்கே தெரியவில்லை, அந்த ஏகாரம் பாருங்க நமக்கே தெரியவில்லை, வேற யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு நினைச்சிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. இவங்களும் வந்து நகரங்கள் கிராமங்கள் அப்படின்னு நிறைய சுத்தி சுத்தி வராங்க. இந்த வார்த்தை யாருக்குமே தெரியல. அப்படி போற வழியில எல்லாம் வந்து அப்படி நாலு பேர் உட்கார்ந்து இருக்கிற இடத்துல துமி அப்படின்னு சொன்னா யாராவது ஏதாவது திரும்பி பார்த்து அது சம்பந்தமா பேசுவாங்கன்னா அதை யாரும் காதுல விழுந்த மாதிரியே கண்டுக்கல போல இருக்கு. ஏன்னா அது என்ன வார்த்தைன்னு அவங்களுக்கு தெரியல. துமின்னு சொன்ன உடனே வேற ஏதோ பாஷையில பேசுறாங்க போல இருக்குன்னு நினைச்சிட்டு சும்மா இருந்திருக்கலாம். கம்பருக்கு வந்து மனசுல கொஞ்சம் வருத்தம் எட்டி பார்க்க ஆரம்பிக்கின்றது. இந்த மாதிரி ஒரு வார்த்தை இல்லாம நம்ம எழுதிருக்க போறது கிடையாது. எப்பவோ எங்கேயோ சின்ன வயசுலயோ நம்ம கேட்டிருக்கணும் இந்த வார்த்தை, அதனால தான் நம்ம பாடல் எழுதும் போது இந்த வார்த்தை அதுல வந்து விழுந்திருக்கு. ஆனா யாருக்குமே தெரியலன்னு சொல்றாங்களே, இது தெரிஞ்ச ஒருத்தர் கூடவா இருக்க மாட்டாரு? நாமளும் இத்தனை நாளா ஊர் ஊரா சுத்தி நிற்கிறோம், யாருக்குமே இது தெரியலையே, அவ்வளவு சீக்கிரம் அந்த வார்த்தை அழிந்து விட்டதா, இல்ல நாம ஏதாவது கனவு கண்டமா அப்படின்னு அவருக்கு கொஞ்சம் கொஞ்சம் அவர் மேலேயே சந்தேகம் வர ஆரம்பித்து விட்டது. சரி, இன்னும் கொஞ்ச நாள் சுத்தி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். ஒரு நாள் ஒரு கிராமத்தின் வழியாக நடந்து போகும் பொழுது நல்லா உச்சி வெயில், மண்டைய பொழகுது வெயில். அப்போ ஒரு வீட்டு திண்ணையில ரெண்டு பேரும் எதிர்க்க எதிர்க்க உக்காடுறாங்க. வீட்டோட கதவு நல்லா திறந்துதான் இருக்குதுங்க. ஏன்னா அந்த காலத்துல இந்த மாதிரி திருட்டு பயம்லாம் கிடையாது. அதனால யாரும் கதவை பூட்டி பூட்டி கிரில் கேட்டு போடணுன்ற அவசியம்லாம் கிடையாது. அது அந்த காலத்துல திண்ணை இருக்கும் எல்லா வீட்லயும். அது போற வரவங்க அவங்க உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு திண்ணையில யாராவது உட்காந்துன்னா ஏன் ஏன் வீட்டு திண்ணையில நீ ஏன் உட்காந்தான்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா வெளியில நடந்து போறவங்க காலார உக்காரத்துக்காகத்தான் அந்த திண்ணையே கட்டினது. நம்ம ஒரு வீடு கட்டி உள்ளுக்குள்ள பாதுகாப்பா இருக்கோம் அப்படின்னு சொன்னா நம்மால மத்தவங்களுக்கும் அந்த வீடு உதவியா இருக்கணும் அப்படின்னு ஒரு பரோபகார சிந்தனையில கட்டப்பட்டது தாங்க அந்த காலத்து திண்ணைகள். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வயசான பெருசுங்களெல்லாம் வெளில திண்ணைக்கு அமிச்சிடுறது அப்படின்ற பழக்கம் வர ஆரம்பித்தது. அது வேற ஒண்ணும் இல்லை, கல்ச்சுரல் டீக்ரடேஷன் அதுதான். அப்போ ரெண்டு பேரும் வெயிலுக்கு இதமா திண்ணையில உக்காந்துட்டு இருக்காங்க. உள்ளுக்குள்ள அந்த மத்தை வைத்துக் கொண்டு தயிர் கடையும் ஓசை கேட்கின்றது.
அந்த வீட்டுல இருக்க பெண் அவங்க வந்து மத்த எப்படி ஒரு கயிறை கட்டி கடைஞ்சிட்டு இருக்காங்க. ரெண்டு கையிலும் வளைகள். அது அப்படியே குலுங்குது, அந்த சத்தம் கேட்குது. அப்போ ஒரு சின்ன குழந்தை, என்ன ஒரு ஒண்ணு ஒன்றரை வயசு இருக்கும், அந்த குழந்தை வந்து அம்மாவை பக்கத்துல வந்து நிக்குது. அதுக்கப்புறம் அந்த பானை பக்கத்துல போகும்போது அந்த அம்மா சொல்றாங்க, டே தள்ளி போடா அப்படின்றாங்க. கவனிக்கணும், தள்ளி போடா அப்படின்னு சொன்னா குழந்தை வந்து அது கையை விட்டு ஏதாவது எடுத்துட்டு போகுது அப்படின்றது கிடையாது. ஏன்னா அந்த மத்து வந்து சர்ரு சர்ருன்னு மேலே எங்கேயும் அந்த கைத்தை பிடிச்சி ஆட்டின்னு இருக்கிறாங்க. அதனால அந்த நேரத்துல குழந்தை கையிலேயே உள்ள விடாது. அப்படியே அந்த குழந்தை கையை உள்ள விட்டு எடுத்தாலும் ஐயோ எல்லாம் நாசமா போயிடுச்சு அப்படின்னு அவங்க பதற வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த ராஜாவோட ஆட்சி காலத்துல எல்லாரும் வளமாகத்தான் இருந்தார்கள். ஓ அந்த தயிரை கடைந்து வெண்ணெய் எடுப்பது அப்படின்றது வந்து ஏழைகள் வீட்டுல எல்லாம் சான்ஸே கிடையாதுங்க. ஏன்னா பால் நிறைய இருக்கணும், குழந்தைகள் வீட்டுல இருக்கவங்க அவங்கெல்லாம் பால் குடிச்சது போக, ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் வந்து இந்த டீ காப்பி எல்லாம் கிடையாது. அதனால பாதி டிகாஷன் ஊத்தி பாதி பால்ன்றதெல்லாம் வெறும் பால் மட்டும்தான் குடிப்பாங்க. அப்போ அவங்களுடைய தேவைக்கு போக பால் மீந்திருந்தாதான் அதை தயிர் தோச்சி, அந்த தயிர் அவங்க சாப்பிட்டது போக மீதி இருந்தால் மட்டும்தான் அதுல இருந்து வெண்ணெய் கடைய முடியும். இந்த காலத்து மாதிரி அந்த வெண்ணெயெல்லாம் எடுத்து விட்டு கொழுப்பு வேணாங்க அப்படின்னு அட்வைஸோட அந்த கொழுப்பெடுத்த பாலை கொடுத்தா அதுல நாம வேற சும்மா இல்லாம அந்த கவர்ல தண்ணியை ஊத்தி குலுக்கி திக்கா சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு அதுல தயிரை துவைச்சா எங்கேருந்து வெண்ணெயை எதிர்பார்க்கறது? ஆனா இந்த வீட்டுல இவங்க குடிச்சது சாப்பிட்டது போக ஏராளமான தயிர் மீந்திருக்கின்றது. அதனால தான் அந்த பெண் வந்து தயிரை கடைந்து வெண்ணெயை எடுக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வளமான வீடு, குழந்தை பக்கத்துல வந்தா என்ன ஆயிட போகுது அப்படின்னு இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன கியூரியாசிட்டி. அப்படியே உள்ள பார்த்துட்டு இருக்காங்க. மறுபடியும் அந்த குழந்தை அந்த பானை பக்கத்திலேயே வருது. தள்ளி போடா மகனே, சொன்னா கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் என்ன சொல்றா, துமி தெரிக்கும் அப்படின்றா. இதை கேட்ட உடனே கம்பருக்கு அப்படியே எழுந்து நின்று டான்ஸ் ஆடணும் போல இருக்குது. அப்படியே சந்தோஷத்தோட ஒட்டக்கூத்தரை பாக்குறாரு. அவருக்கு வந்து மூஞ்சி பேய் அரைஞ்சா மாதிரி இருக்குதுங்க. வா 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 அப்படின்றாரு. இல்ல அது என்ன சொன்னாங்க, அது உள்ளேயே போய் கேட்கலாம் வா அப்படின்ட்டு கம்பர் என்ன பண்றாரு, ஒட்டக்கூத்தரை இழுத்துட்டு உள்ள போனாராம். அந்த அம்மா பாக்குறாங்க, யாருங்க நீங்க அப்படின்ன உடனே ரெண்டு பேரும் பார்த்தாலே ஒரு மாதிரி வயசானவர்கள், கொஞ்சம் புலவர்கள் மாதிரி தெரியுது. அப்ப ரெண்டு பேரும் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. கம்பர் சொல்றாரு, நாங்க வந்து வெளியூர்ல இருந்து வந்திருக்கோம், புலவர்கள். அப்படியா, சொல்லுங்க. இல்ல இப்போ குழந்தைய தள்ளிப்போ அப்படின்னு சொல்லிட்டு என்னவோ ஒண்ணு சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க? ஆமா தள்ளிப்போன்னு சொன்னேன். இல்ல தள்ளிப்போன்னு சொல்லிட்டு வேற என்னவோ ஒண்ணு சொன்னீங்களே, துமி தெரிக்கும்னு சொன்னேன் அப்படின்னு உடனே கம்பர் முகத்துல அப்படி ஒரு சந்தோஷம். ஒட்டக்கூத்தரை பார்த்து உம் இப்ப என்ன சொல்ற அப்படின்றாரு. அப்போ ஒட்டக்கூத்தர் கேக்குறாரு, இந்த தயிர் கடையும் போது குழந்தை பக்கத்துல வந்தது அதானே? ஆமா. அப்ப அந்த துளி தெறிக்கும்னு தானே சொல்லணும், நீங்க என்ன துமி தெறிக்கும்னு சொல்றீங்களே அப்படின்னு உடனே அப்போ அந்த அம்மா கேட்டாங்களாம், நீங்க புலவரா, என்ன துமினா என்னன்னு தெரியாதா அப்படின்ன உடனே, இல்ல தெரியல, நீங்க சொல்லுங்களேன். துளி அப்படின்னா கண்ணுக்கு தெரிகிற மாதிரி வெள்ளை வெள்ளையா மேல ஒட்டுற விஷயங்கள். ஆனா துமி அப்படின்றது கண்ணுக்கு தெரியாது, ஆனா பக்கத்துல கொஞ்ச நேரம் வந்து நின்று பாருங்க, உங்க மூஞ்ச பக்கத்துல வந்து வைங்க, கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா முகமெல்லாம் ஈரமா இருக்கும், ஆனா எதுவும் ஒட்டி இருக்கிறது உங்களுக்கு தெரியாது. அதுதான் துமி, துளியை விட சிறியது துமி அப்படின்னாங்களாம். அப்போதான் ஒட்டக்கூத்தருக்கு புத்தி வந்தது. சரி, நமக்கு தெரியலன்னா யாருக்குமே தெரியாது அப்படின்ற முடிவுக்கு வரக்கூடாது அப்படின்னு. இதற்கும் இன்றைய பாசுரத்துக்கும் சம்பந்தம் என்ன அப்படின்றத நான் முதல்லயே சொல்லிட்டேன். இப்போ அந்த பாசுரத்தை கேட்போம்.
கீச்சு கீச்சென்றெங்கும் மானை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவும் கேட்டிலையோ பே பெண்ணே. கீச்சு கீச்சென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவும் கேட்டிலையோ பே பெண்ணே. காசும் பிறப்பும் கல கலப்பு கை பேர்த்து, காசும் பிறப்பும் கல கலப்பு கை பேர்த்து, வாசனரும் குழல் ஆட்சியர் மத்தினால், வாசனரும் குழல் ஆட்சியர் மத்தினால், ஓசைப்படுத்த தயிர் அரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி. ஓசைப்படுத்த தயிர் அரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி. கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவெலோரும் பாவாய், தேசமுடையாய் திரவெலோரும் பாவாய். ஆ.
நண்பர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு, அது நேத்தைக்கே சொல்லணும்னு இருந்தேன், மிஸ் ஆயிடுச்சு. இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இந்த மூன்று நாட்கள்ல அமைந்த கரை, அதான் அம்ஜிகரைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த இடத்துல ஐயாவு மஹால் அப்படின்ற இடத்துல மாலை ஆறிலிருந்து எட்டு மணி வரைக்கும் துஷ்யந்த் ஸ்ரீதர் அவர்கள் அவர் வந்து கண்ணன் தூது அப்படின்ற தலைப்புல உபன்யாசம் நிகழ்த்துகின்றார். அதுக்கப்புறம் இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு இந்த மூன்று நாட்கள்ல மாலை ஆறு முப்பதுக்கு தாமல் ராமகிருஷ்ணன் அவர்கள் அவர் வந்து மூன்று நாளும் சீதாராமன் சுந்தரராமன் ராஜாராமன் அப்படின்ற தலைப்புல ஸ்ரீமத் ராமாயண உபன்யாசம் நிகழ்த்துகின்றார். அந்த பக்கத்துல இருக்கவங்க இல்ல இதை நேர போய் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வாய்ப்பை உபயோகப்படுத்தி கொள்ளலாம். என்ன இருந்தாலும் யூடியூப்ல டிவியில பாக்குறத விட இதை நேரில் பார்த்து அனுபவிப்பது அப்படின்றது இது ஒரு சத் சங்கம் தானே, ஒரு அருமையான எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நண்பர் கணேஷ்ராம் அவர்கள், அவர் தான் இதுக்காக முயற்சி எடுத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்கார். அந்த இன்விடேஷனை நமக்கு அனுப்பி இருந்தார். பக்கத்துல இருக்க நண்பர்கள் இந்த வாய்ப்பை உபயோகப்படுத்திக் கொள்ளலாம் நண்பர்களே. இன்றைய பாசுரமும் ஒரு அருமையான பாசுரம் நண்பர்களே. இதுல பாருங்க, கீச்சு கீச்சென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து. ஆனை சாத்தன் அப்படின்றது வந்து இந்த தமிழ் மண்ணுக்கே உரிய ஒரு பறவை. ஆனா இன்னைக்கு பறவை அப்படின்னா நமக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த பச்சை கிளி, அதுக்கப்புறம் காகம், ஆந்தை, சிட்டுக்குருவி. அது நம்ம படத்துலதான் பார்த்துருக்கோம், நகரத்துல எங்கேயும் பார்க்க முடியறது கிடையாது. எங்கேயோ ஒரு மூலையில பார்த்தா உண்டுங்க. அப்புறம் அந்த கழுகு, பருந்து, இவ்வளவுதான் நமக்கு தெரியுது. ஆனா ஏராளமான பறவை இனங்கள், இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நீங்க உடனே வேடந்தாங்கல் போங்க அப்படின்றோம். வேடந்தாங்கல்ல வருது வந்து விருந்தாளி பறவைகள், வெளியூர்ல இருந்து வருதுங்க. நம்ம ஊர் பறவைகள், நம்ம மண்ணுக்கே உரிய பறவைகள், அதுல நிறைய அழிந்து போய்விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். கௌதாரி அப்படின்னு ஒரு பறவை, அதுக்கப்புறம் கருங்குருவி அப்படின்னு, குயில், அது சிட்டியில கூட இப்ப அங்கங்க கொஞ்சம் நடமாடுதுங்க. எங்கேயாவது அந்த மடிப்பாக்கம், மாம்பழம், நங்கநல்லூர் இந்த மாதிரி ஏரியால அந்த காலத்து வீடுகள்ல மாமரம் இருந்ததுன்னா அதுல வந்து ஒண்டிக்குது குயில், அதை பார்க்க முடியுது. எத்தனை விதம் விதமான பறவைகள் நம்ம தமிழகத்திலேயே இருக்கு. எல்லாவற்றையும் நாம் இழந்து கொண்டு இருக்கின்றோம். அது பேர் கூட நமக்கு தெரிய மாட்டுது. இந்த ஆனை சாத்தன் கலந்து பேசின அப்படின்னும் போது யார்கிட்ட கலந்து பேசினாங்க? வேற யார்கிட்டையும் இல்லைங்க. அவ்வளோ காலங்கத்தால இந்த ஆனை சாத்தன் வந்து ஒய்ஃப் ஆனை சாத்தன் கிட்ட பேசினுக்குதான். எப்படி பேசுறது? கீச்சு கீச் என்று. சரி, குருவிகள் பறவைகள் கீச்சு கீச்சுன்னு தான் பேசும், கிசு கிசெல்லாம் பேசாது. அந்த விடியற்காலை பொழுதில் அந்த பறவைகள்லாம் எழுந்து பேச ஆரம்பிச்சிடுச்சு. இந்த சத்தம் கூட உனக்கு கேட்கலையா அப்படின்னு உள்ளுக்குள்ள தூங்கி கொண்டிருக்கின்ற தோழிகளை பார்த்து கேட்கிறாள் ஆண்டாள். இதுல நேத்தைக்கு காமாட்சிநாதன் ஐயா அவர்கள் சொன்னாரு, நீங்க ஆண்டாள் ஆண்டாள் கேட்கிறாள்னு ஒருமையில சொல்றீங்க, ஆக்சுவலா ஆண்டாளோடு கூட இன்னும் நிறைய சிறுமிகளும் இருக்காங்க, எல்லாரும் சேர்ந்துதான் கூப்பிடுறாங்க அப்படின்னு. கரெக்டு, எல்லா வியாக்கியானங்களும் அப்படிதான் கூறுகின்றன. ஆண்டாள் மட்டும் தனியா போயிட்டு வீட்டு வாசல் நின்று கூப்பிட முடியாது, நிறைய சிறுமிகள் கூட இருக்கின்றார்கள். ஆனா என்ன சொல்லுங்க, ஒரு குரூப்பா சேர்ந்து பாட்டு பாடினாலுமே அந்த ஹீரோயினை சொல்லி அவங்க பாடுற பாட்டுன்னு தான் நம்ம சொல்லுவோம். கரெக்டா? இப்போ ஹீரோ எடுத்துப்போம், அவர் வந்து ஒரு பத்து பேரோட சேர்ந்து ஒரு பாட்டு பாடுவாரு. அதுல பேக்ரவுண்ட்ல நாலஞ்சு பேர் பாடுறது கூட இருக்கலாம். ஆனாலும் அந்த ஹீரோ பேரை சொல்லி அவரோட பாட்டு அப்படிதானே நம்ம சொல்றோம். சோ அந்த பாணியில தான் நானும் ஆண்டாள் கூப்பிடுகின்றாள் அப்படின்னு சொல்றேன். பட் ஆண்டாளுடன் இன்னும் நிறைய சிறுமிகளும் இருக்கின்றார்கள். ஏன்னா மொத அஞ்சு நாள் வந்து இவங்க வந்து கண்ணனை துதிக்க போவோம் அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க, எழுப்பல. இந்த நேத்தையில இருந்து தான் பாத்தீங்கன்னா உள்ள இன்னும் தூங்கினுக்கிறவங்களை எழுப்புறாங்கன்றதை நம்ம பாக்குறோம். அதுல சொல்றா, இந்த கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே அப்படின்றான். இவ்வளோ சத்தம் கேட்டும் உள்ள தூங்கி நிக்கிறியே அப்படின்ட்டு பேய பிசாச்ச எழுந்துறேன் அப்படின்னு செல்லமாக தோழிகளை கடிந்து கொள்கிறாள் ஆண்டாள். காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழலாய்ச்சியர் மத்தினால். அதாவது அந்த காசு மாலை, அதுக்கப்புறம் மற்ற அணிகலன்கள், கையில போட்டிருக்க வளையல் உள்ளிட்ட அணிகலன்கள், இதெல்லாம் சேர்ந்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் அவங்களுடைய கூந்தல். இது அந்த தர்மி சந்தேகத்தை விளக்க பாட்டு எழுதி கொடுத்தாரு பாருங்க, பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலேயே மனம் உள்ளதா இல்லையா அப்படின்னு. ஆண்டாள் ஒரே அடியஷ்டா வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் அப்படின்னு அவர்களுடைய அந்த அருமையான குழல் கூந்தல் அது வந்து நல்ல வாசனையோடு இருக்குமா. அதுக்கு காரணம் வந்து அவங்க அந்த காலத்துல எண்ணெயெல்லாம் தேய்ப்பாங்க, தலையில பூ வச்சுப்பாங்க. இந்த காலத்துல அந்த ரெண்டுமே கிடையாது, செயற்கை தான். அந்த ஷாம்பு, கண்டிஷனர், இன்னும் என்னென்னவோ இல்லாம இருக்குது. அதுக்கப்புறம் இன்னும் சில பேர் வந்து ஸ்ட்ரைட்டனிங்னு சொல்லிட்டு ஏதோ இந்த அயன் பாக்ஸ்ல வச்சு தேய்க்கிற மாதிரி சூட்டுக்கோல் மாதிரி இருக்குதுங்க, அதுல வச்சு அப்படியே நீட்டி வைக்கிறாங்க. அது பாத்தீங்கன்னா ஏதோ பெயிண்ட் பிரஷ் மாதிரி ஆயிடுதுங்க கொஞ்ச நாள்ல. ஆனா அந்த காலத்துல அதெல்லாம் தேவைப்பட்டதில்லை. எண்ணெயும் தடவுவாங்க, பூ வைப்பாங்க, அதுக்கப்புறம் அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது இப்படின்ற பழக்கங்கள்லாம் இருந்ததுனால நீண்ட நாள் நரைக்காமலும் நீண்ட கூந்தலும் இருந்திருக்கின்றன. சோ அதுல வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ. அந்த மத்தை வச்சுட்டு கடையறாங்க. ஒரு வீட்டுல ரெண்டு வீட்டுலன்னா பரவாயில்ல, எல்லா வீடுகள்லையும் இதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. அப்போ அவங்க அவங்க வீட்டுல அந்த மத்தை வச்சு கடையிற சத்தம் கூட கேட்கலையா உனக்கு, இப்படி தூங்கி நிற்கிறியே இப்படி கேட்கிறாள் ஆண்டாள். அடுத்த வரியில பாருங்க, நாயக பெண் பிள்ளாய். இதுக்கு முன்னாடிதான் பேய் பெண்ணே பேயே பிசாசே அப்படின்னு சொன்னவோ, சரி என்னதான் இருந்தாலும் நம்மளுடைய தோழி இல்லையா, அவள் அப்படி சொல்லிட்டமே அப்படின்னு நினைச்சாலோ என்னவோ தெரியல. நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. அந்த கேசவனை பத்தி பாடிட்டு இருக்காங்களே, இதுக்கு முந்தின வரியில கேசத்தை பத்தி பாடினவோ இப்ப கேசவனை பத்தி சொல்றான். அந்த கேசவனை பத்தி பாடிட்டு இருக்காங்களே, இது கூட உன் காதுல உழலையா? எழுந்திரு, கதவை திற அப்படின்னு சொல்றான். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.